இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி. இது வந்து ரைஸு, சப்பாத்தி, தோசை எது கூடயும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரமாக ஆயிரும். அதனால் இந்த சிக்கன் இப்படி பண்ணி பாருங்கள், ஒரு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டு வந்து பிள்ளைகளுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் சாப்பிட்லாம். இது ஒரு வாரம் நீங்கள் இது மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னா எப்போதும் இது போல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி இதை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வாங்க இந்த சிக்கன் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த சிக்கன் பண்ண நான் அரை கிலோ சிக்கன் வாங்கி இந்த அளவுக்கு பீஸ் வெட்டி வச்சுருக்கேன். அதாவது மீடியம் பீஸாக வெட்டியிருக்கேன். இதில் இப்போ நமக்கு என்னென்ன மசாலா சேர்க்கலாம் பார்க்கலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் சில்லி பொடி. நீங்கள் காரத்தை தகுந்தபடி கூட குறைய சேர்த்துக்கலாம். நான் வந்து இது மீடியம் காரம், அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டு இப்போ இதிலெல்லாம் மேரினேட் பண்ணி வச்சிடலாம். இதுக்கு தேவையானது இப்போ தயிர். தயிர் வந்து ரொம்ப முக்கியம். நான் வந்து ஒரு நூறு தயிர் ஊற்றிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சிடலாம். இது ஒரு அரை மணி நேரம் கூட வைக்கலாம், நம்ம வெளியே கூட அரை மணி நேரம் வைக்கலாம். அப்போ நல்லா மசாலா எல்லாம் உள்ளே போய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மேரினேட் பண்ணி பண்ணிவிட்டு பண்ணுற சிக்கன் வந்து ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இது இப்படி இருக்கட்டும், மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயாச்சு. இப்போ இந்த சிக்கன் வைக்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. சட்டி சூடானோடனே எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். சட்டி சூடாயிருச்சு. இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் சேர்க்குறேன். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. இதில் கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சமாக கிராம்பு, ஒரு சின்ன பட்டை, கொஞ்சம் கரம் மசாலா பொரியட்டும். இது கூட ஒரு வெங்காயம் நான் வெட்டி வச்சுருக்கேன் நீள நீளமாக, அதையும் சேர்த்துக்கிடலாம். ஒரு வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் தான். வெங்காயம் கொஞ்சமாக லைட் ப்ரௌனாக வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிடலாம். இஞ்சி பூண்டு வாசனை போகட்டும், நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிடலாம். சிக்கனுக்கு கருவேப்பிலைன்னு நினைக்காதுங்க, நல்லா டேஸ்ட்டாக ஒரு அப்படி ஒரு வாசனை இருக்கும்.
இப்போ இது கூட ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றி சேர்த்துக்கிடலாம். இதுவும் பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் நல்லா செப்பரேட்டாக வந்துருச்சு. இப்போது நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை சேர்த்துக்கிடலாம். அந்த சிக்கனை அப்படியே சேர்த்துக்கோங்க. உப்பெல்லாம் நம்ம முதல்ல போட்டுட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவு நட்மக் பவுட்ரு, அதாவது ஜாதிக்காய் பவுட்ரு, அதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம். சிக்கன் பண்ணும்போது ஏன் மட்டன் பண்ணும்போது நல்ல ஒரு வாசனை இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு மூடி போட்டு வேக வைக்கலாம். மூடி வச்சாச்சு. தீயும் குறைச்சி வச்சுருவோம். சிக்கன் வேகுது. இடையிடையே கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம ஸ்லோ ஃபயரில் தான் வச்சுருக்கோம். இப்போ இதை கொஞ்சம் இந்த சிக்கன் உள்ள தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்திருச்சு. இப்போ இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நான் வார்ம் வாட்டராக சேர்க்கேன். வார்ம் வாட்டராகவே சேர்த்துக்கோங்க. எப்பவுமே சிக்கனில் இடையில தண்ணி சேர்க்கும்போது லேசாக வார்ம் வாட்டர் தான் சேர்க்கணும். இப்போ மூடி போட்டுடலாம். இப்போ இதை அடுத்த அடுப்பில் மாற்றி வச்சுட்டு நம்ம இதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பு வச்சு வெங்காயத்தை வதக்கும். அது வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்கு. இப்போ அந்த அடுப்பை சிக்கன் வேகுது, ஸ்லோவில் வச்சுருக்கேன், வேகட்டும். சட்டி சூடாயிருச்சு. இதுக்கு இந்த வெங்காயம் வதக்க தேவையான எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். நான் மீடியம் சைஸ் வெங்காயம் நாலு வெங்காயம் வெட்டியிருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிடலாம். சேர்த்து நல்லா லைட் ப்ரௌன் வர்ற வரை நல்லா இதை வதக்கி விட்டுக்கிடுவோம். இந்த chicken chapati, puri, idli, dosa, white rice கூட இன்னும் சூப்பராக இருக்கும். எது கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ஒரு சூப்பரான கிரேவி இது. வெங்காயம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லைட் ப்ரௌனாக வேகட்டும். எப்போதும் ஒரே மாதிரி சிக்கன் பண்ணுறதை விட கொஞ்சம் வித்தியாசமான சிக்கன் பண்ணும்போது பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சிக்கன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா லைட் ப்ரௌனாக வெந்துருச்சு. சிக்கன் ரெடியானோடனே நம்ம இந்த வெங்காயத்தை சேர்க்கலாம். இப்போ கேஸ் அமர்த்திடுவோம்.
இப்போ சிக்கன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் மேலே தெளிஞ்சு வெந்து வந்துருச்சு. இப்போ லேசாக கிண்டி விட்டுட்டு ரெடி ஆயிடுச்சு. கிண்டி விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். எல்லா வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். ஒரு டேஸ்டியான சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி சிக்கன் யாரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்கன்னா நம்மளோட இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தினசரி புது புது டிஷ் வேணும்னா நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். எந்த சமையலும் பொறுமையாக சமைச்சா அருமையாக இருக்கும். Thank you for வாட்சிங்.